திருவண்ணாமலையில இந்த திருக்கயிலாய ஞான சூழலை, ஜீவன் முக்த ஞான சூழலை உயிரோடு வைத்திருந்த அந்த ஒவ்வொரு நபர்கள், சொன்ன ஒரு குறைந்தபட்சம் 50 பேராவது அந்த உயர்ந்த நிலையிலே, சில ஆயிரம் பேராவது அந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டிருந்த, மொத்த ஊருமே அந்த நோக்கத்தை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கும். சில ஆயிரம் பேராவது இன்டென்ஸா தலைமை பொறுப்பெடுத்ததை நடத்துவார்கள். சில நூறு பேர் பழுத்த பழமாக, பரமசிவ ஞானத்திலே பழுத்த பழமாக இருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவருடைய தியாகம், கோவில் பொறுப்பு இருக்கிறது என்பதற்காக வெளியூருக்கு வேலைக்கு கூட செல்ல மாட்டார்கள். வறுமையில் இருந்தாலும் திருவண்ணாமலையிலேயே இருந்து கோயில் பொறுப்பை நடத்துவார்களே தவிர வேறு வேலைக்கு செல்ல மாட்டார்கள். என்ன தியாகம்! ஒவ்வொரு சாதாரண நடுத்தர மக்கள், நடுத்தர குடும்பத்தில் கூட அண்ணாமலையான் அவர்கள் வாழ்க்கையின் பொறுப்பு.